பொறுங்க பொறுங்க.
நீங்கள் இன்று சொல்லுகின்றீர்கள்.
கண்ண
கூறுகின்றது நிலாவரையை கட்டியெழுப்புவதிலே அந்த
இது பேசுமிடமில்லை என்று கூற முடியாது.
பின்னால் இராணுவத்தினரும் இராணுவ புலனாய்வாளர்களும் தொல்லியல் திணைக்களத்துடன் பகிரங்கமாகவே இயங்கினார்கள்.
சட்டங்கள் சட்டங்களாகவே பக்குவப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது.
உறுப்பினருமான ரஜீவன் அவர்களால் என்னிடம் கேட்கப்பட்ட,
சொல்றேன் உங்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்ல கேளுங்க. நீங்க
அதாவது வரலாற்றை அழித்தலும் இனப்படுகொலை தான். ஒரு
நாட்டு மக்கள் நிம்மதியாக்குறது விருப்பம் இல்லை.
தமிழ் மக்களை கொன்றளித்தவர்கள் மீது நடவடிக்கை,
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
தமிழ் மக்களுக்கு செய்கின்ற அநீதியும் துரோகம்.
அப்படி இல்லைன்னா கூட்டம் நிப்பாட்டுவோம் நாங்க. நீங்க அரசியல் பேசுங்க, அரசியல் பேச வேண்டாம், இல்ல அரசியல் பேச வேண்டாம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம், ஒரு பாரம்பரியமான ஒரு இடம் அப்படி என்று சொல்லப்படுகின்ற நிலாவரை கிணற்றுக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு ஏன் இன்றைக்கு புதுசாக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து கடந்த காலங்களில் வந்து எல்லா பிரதேசங்களிலே வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் வந்து நடைபெறுகின்றது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்த விடயம். அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே குறிப்பாக வலி கிழக்கு பிரதேச சபையிலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுக்கும் அதே மாதிரி இந்த தவிசாளர் அவர்களுக்கும், இந்த பிரதேசத்தினுடைய தவிசாளர் அவர்களுக்கும் ஒரு வாக்குவாதம், ஒரு முரண்பாடு வந்து ஏற்பட்டிருந்தது. நீங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து பார்த்திருப்பீங்க. இந்த நிலாவரை கிணறு தொடர்பாகத்தான் ஒரு முரண்பாடு, வாக்குவாதம் வந்து இடம்பெற்றது. அது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய தினம் வந்து பார்க்க போகிறோம். அதோட இந்த வழியாக போய்க்கில்ல இந்த நிலாவரை கிணற்றினுடைய நிலைப்பாடு இன்றைய இந்த காலகட்டத்தில் வந்து எப்படி இருக்குது என்ற ஒரு சிறு காணொலியை வந்து உங்களுக்கு காட்டிட்டு தொடர்ச்சியாக நாங்கள் அந்த காணொலிக்குள்ள வந்து போகலாம். இப்போ நாங்கள் இந்த நிலாவரை கிணற்றினுடைய உட்பகுதியில் வந்து நிற்கிறோம். இதுதான் அந்த நிலாவரை கிணறு. இந்த கிணறு தமிழர்களுடைய வரலாற்றிலே வந்து கர்ண பரம்பரை கதைகளோடு தொடர்புபடுத்தி பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த இடம் வந்து இன்றைய நிலப்படத்தில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த இடம் வந்து தற்சமயம் வந்து இலங்கையினுடைய தொல்லியல் திணைக்களத்துக்குள்ள தான் இந்த இடம் வந்து இருக்குது. உங்களுக்கு தெரியும், தொல்லியல் அடையாளங்கள் வந்து ஒரு இனத்தினுடைய இல்லாட்டி ஒரு சமூகத்தினுடைய ஒரு பிரதேசத்தினுடைய வரலாற்றை கட்டியமைக்கிறதுல எவ்வளவு தூரம் பங்களிப்பு செய்யும் அப்படின்னு சொல்லி இந்த அடையாளங்களை வைத்துத்தான் இந்த வரலாறுகளை வந்து கட்டியமைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இவ்வாறான யாழ்ப்பாணத்தினுடைய வரலாற்றினை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் வந்து எவ்வாறு பாதுகாக்கப்படுகின்றன என்பது தொடர்பான பல கேள்விகளும் வந்து எழுந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தினுடைய மந்திரிமனை அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு பழமை வாய்ந்த ஒரு கட்டிடம் வந்து இடிந்து அழிவடைகின்ற நிலைமைக்கு வந்து போயிருக்குது. ஒரு சில பகுதிகள், ஒரு பகுதி வந்து இடிந்து விழுந்ததையும் நீங்கள் வந்து பார்த்திருப்பீங்கள்.
இந்த பெயர் பலகையிலே இந்த பிரதேசத்தினுடைய வரலாற்று முக்கியத்துவங்கள் அதே போல் பழைய புகைப்படங்கள் எல்லாம் வந்து இருந்தது. ஆனால் தற்சமயம் அந்த விடயங்கள் எதுவுமே அந்த இடத்துல வந்து நாங்கள் காணக்கூடிய மாதிரி இல்லை, எதுவுமே அந்த இடத்துல வந்து இல்லை. இந்த இடத்துல ஒரு பழைய கட்டிடத்தினுடைய இடிபாடுகளும் வந்திருக்குது. இவ்விடத்துல தான் இந்த கடந்த காலங்களில் இந்த கிடங்குகள் பள்ளங்கள் தோண்டப்பட்டு தொல்லியல் ஆய்வுகளுக்கான முயற்சிகள் நடைபெற்றிருந்த வேளை அதனுடைய நோக்கங்கள் அதுகள் கருதி மக்களுடைய எதிர்ப்பு காரணமாக அதுகள் வந்து இடைநிறுத்தப்பட்டிருந்ததும் ஒரு ஞாபகப்படுத்த வேண்டியிருந்தது. அதை சொல்லியிருக்கேன். இந்த இடத்தினுடைய சிறப்புகள் தொடர்பாக நீங்கள் பல வழிகளில் வந்து ஏற்கனவே அறிஞ்சிருப்பீங்கள். நாங்கள் இப்போ வந்து இந்த சமகாலத்திலே இடம்பெற்ற இந்த பிரச்சனை, இந்த வாக்குவாதம் தொடர்பாக தவிசாளர் அவர்கள் நிரோஷ் அவர்களிடம் வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அங்கே வந்து என்ன மாதிரியான விடயம் வந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லி.
தமிழ் மக்களின் வரலாற்றிலே ஒரு இதய பூமியாக, வற்றாத ஊற்றாக, தமிழ் மக்களுடைய சமய பாரம்பரியங்களுடன் இணைந்ததாக நிலாவரை கிணறு வற்றாத ஊற்று பகுதி காணப்படுகின்றது. இந்த பிரதேசம் என்பது 100% தமிழ் மக்களை கொண்டதாகவும், அதே நேரத்திலே எங்களுடைய மக்களுடைய பாரம்பரியங்கள், சமய தொன்மைகள் என்று பலவற்றை அர்த்தநாதீஸ்வரர் ஆலயத்துக்கு சொந்தமான அந்த நிலத்திலே இந்த நிலாவரை வற்றாத ஊற்று இருக்கின்றது. எங்களுடைய சமய ஐதீகங்களின் பிரகாரங்களும் அதாவது கதைகள் வரலாறுகளின் பிரகாரமும் அந்த பிரதேசத்திலே இருந்து, அதாவது கீரிமலை நிலாவரையிலிருந்து கீரிமலை நோக்கி தொடர்பு, அதாவது நிலத்துக்கு கீழாக நீரேந்து தொடர்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறாக எங்களுடைய மக்களுடைய வாழ்வியல் கோலத்துடன் மிகவும் ஒன்றிணைந்ததாக இந்த நிலாவரை பகுதி காணப்படுகின்றது. இந்த நிலாவரை பகுதியை பொறுத்தவரையிலே தொன்று தொட்டு பல்வேறுபட்ட ஆலயங்களினுடைய தீர்த்த உற்சவங்கள், அதே நேரத்தில் எங்களுடைய சமய விழாக்கள் என்று பலதரப்பட்ட விவசாய மக்களினுடைய சொர்க்க பூமியாக இந்த நிலாவரை பிரதேசம் இருந்து வந்திருக்கின்றது. எங்களுடைய பிரதேசங்களுக்கு தேவையான குடிநீரை வழங்குவதிலும் ஒரு நல்ல நீரை கொண்ட ஒரு பகுதியாக நிலாவரை பகுதி இருந்து வந்திருக்கின்றது. அவ்வாறான ஒரு பிரதேசம் தான் நிலாவரை. அந்த நிலாவரை பிரதேசத்திலே கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட பௌத்த சிங்கள பேரினவாத அத்துமீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. யுத்தத்துக்கு பின்னரான நிலைமையிலே அவற்றை அந்த சுற்றுலா, இன்றைக்கு அவை சுற்றுலா வலயமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அவற்றை இராணுவமயப்படுத்துவதிலும் அவ்விடத்திலே தொல்லியல் திணைக்களம், இலங்கையிலே உங்களுக்கு தெரியும், அதாவது தொல்லியல் திணைக்களம் தமிழ் மக்களுடைய பூர்வீக வரலாற்றையும் அவர்களுடைய வரலாற்று அடையாளங்களையும் பௌத்த சிங்கள பேரினமயமாக்குவதற்கான ஒரு திணைக்களமாக செயற்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையிலே தொல்லியல் திணைக்களம் பல்வேறுபட்ட முயற்சிகளை இராணுவத்தினருடன் இணைந்து கடந்த ஆட்சி கால பகுதிகளிலே அங்கே எடுத்திருக்கின்றது. அவற்றை அந்த காலப்பகுதிகளிலே நான் தான் இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருந்தவன் என்ற ரீதியிலும் என்னுடைய பிரதேசம் என்ற ரீதியிலும் நான் தடுத்திருக்கின்றேன். 3 தடவைகளுக்கு மேற்பட்ட அளவிலே இந்த நிலாவரை பகுதியிலே பௌத்த விகாரைகள் அமைப்பதற்கான முயற்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. முதலில் தொல்லியல் திணைக்களம் ஒரு முயற்சியை எடுத்தது. புல்லு சேர்க்குவதாக கூறி அங்கே அத்திவாரம் ஒன்றை வெட்டுவதற்கான முயற்சியை எடுத்தார்கள். அதனை நான் தடுத்திருந்தேன். அதன் பின்னரான நிலைமையிலே பிரதேச செயலாளரின் அனுமதியை புறப்பட்டதாக கூறி தாங்கள் ஒரு முன்னாயத்த நிகழ்ச்சி நிரல் எதுவும் அற்றதாக அங்கே நிலாவரையிலே ஒரு பௌத்த பேரினவாத நிகழ்ச்சி நிரலை முன்னெடுப்பதற்கான ஒரு ஆய்வு முயற்சி என்ற பெயரிலே ஒரு நடவடிக்கையை எடுத்திருந்தார்கள். அவற்றையும் நான் தடுத்திருக்கின்றேன். அதைத் தொடர்ந்து ஒரு பௌத்த விகாரை அமைப்பதற்கான முதற்படியாக ஒரு பலகையிலே செய்த ஒரு கூடாரத்தின் கீழாக ஒரு பௌத்த சிலை ஒன்றை நிறுவி அதனை முன்னெடுக்க முயற்சித்தார்கள். பௌத்த பேரினவாதம் முயற்சி ஒன்றை எடுத்தார்கள். அதனை நான் தடுத்து அந்த உடனடியாக அதனை அகற்றிய போது அங்கே சொன்னார்கள், ஒரு இராணுவ சிப்பாய்க்கு கனவில் வந்து புத்தர் சொன்னதாகவும் தன்னுடைய சிலையை இங்கே பிரதிஷ்டை செய்யுமாறு கூறியதாகவும் அதன் பிரகாரம் இந்த சிலையை அவர் பிரதிஷ்டை செய்ததாகவும் இராணுவ அதிகாரிகள் சொல்லி தப்பிக்கொண்டார்கள். அந்த சந்தர்ப்பத்திலும் இவ்வாறாக தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள், நாங்களும் மாறி மாறி நீதிமன்றத்தினுடைய எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதும், எனக்கு எதிராக தொல்லியல் திணைக்களம் அரச கர்மங்களுக்கு தடை ஏற்படுத்தினார் என்றும், தங்களை அச்சுறுத்தினார் என்றும், குண்டர்களை கொண்டு வந்து தங்களை அச்சுறுத்தினார் என்றும் பலதரப்பட்ட வழக்குகளை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அங்கே தொல்லியல் திணைக்களம் ஒரு தடவை செயற்பட்ட போது அதனுடைய பணிப்பாளர் உள்ளிட்டவர்களை என்னுடைய பிக்கப் வாகனத்தில் ஏற்றி அடைந்து யாழ் நகருக்கு அங்காலே கொண்டு இறக்கிட்டு வருமாறு என்னுடைய சாரதிக்கு பணித்து நான் அனுப்பிவிட்டேன். இப்படியாக பல சர்ச்சைகளுக்கு மத்தியிலே தான் அந்த தொல்லியல் திணைக்களத்தினால் அந்த பிரதேசத்தை பௌத்த சிங்கள மயமாக்க முடியாது இருக்கின்றது. இந்த பௌத்த அதாவது சிங்கள மயமாக்கல் நிகழ்ச்சி நிரலுக்கு பின்னால் இராணுவத்தினரும் இராணுவ புலனாய்வாளர்களும் தொல்லியல் திணைக்களத்துடன் பகிரங்கமாகவே இயங்கினார்கள். அவர்கள் சீருடையுடன் கூட இயங்கியதை நான் நேரிலே கண்டிருக்கின்றேன். அதனால் தான் மக்கள் எழுச்சி அடைந்தார்கள் அந்த இடத்திலே. அடுத்ததாக இங்கே எந்த பௌத்த சிங்களவர்களும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே எங்களுடைய மக்களுடைய இன விகிதாசாரத்தை மாற்றி அமைக்கும் நோக்கில் அங்கே பௌத்த விகாரைகள் அமைக்கப்படுவதற்கு முயற்சிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த இடத்தின் அடிப்படையிலும் இந்த தமிழ் மக்களுடைய வரலாற்றையும் பூர்வீகத்தையும் மாற்றி அமைக்கும் முகமாக இவ்வாறான அரசு திணைக்களங்கள் செயற்படுவது என்பது கண்டிக்கத்தக்கது. இந்த வழக்கிலே நான் இன்றும் பிணையிலே தான் நிற்கின்றேன். இந்த அதாவது தொல்லியல் திணைக்களத்தின் ஊடான வழக்கிலே தொடர்ச்சியாக நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வந்த நிலைமையிலே இன்றும் என் மீது வழக்கை மேலும் மீண்டும் கொண்டு செல்வது தொடர்பாக நீதிமன்றம் போலீசார் ஊடாக சட்டமா அதிபருடைய ஆலோசனைக்காக என்னுடைய கோவைகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே நான் இன்றும் பிணையிலே தான், நீதிமன்ற பிணையிலே தான் நிற்கின்றேன். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த பிரதேசத்திலே இன்று அரசாங்கத்திற்கு ஏற்படுகின்ற பிரச்சனை சுற்றுலாத்துறை சார்ந்த வருமானங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற தேவை ஏற்படுகின்றது. அவ்வாறாக சுற்றுலாத்துறை வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற தேவையின் இடத்து அரசாங்கம் கூறுகின்றது நிலாவரையை கட்டியெழுப்புவதிலே நேற்று முன்தினம் நடைபெற்ற டிசிசி பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பிரதேச அபிவிருத்தி குழுவின் தலைவரும் அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினருமான ரஜீவன் அவர்களால் என்னிடம் கேட்கப்பட்டது, ஏன் நீங்கள் இந்த பிரதேசங்களை கட்டியெழுப்பவில்லை என்று. அது உள்ளூராட்சி சார்ந்த விடயமாக இருந்த போதும் நான் கூறினேன், உங்களுடைய மத்திய அரசாங்கம் சார்ந்த தொல்லியல் திணைக்களம் சார்ந்த தலையீடுகள் இருக்கும் வரை இவ்வாறான சுற்றுலா வலயங்களை கட்டியெழுப்பவும் முடியாது. அதே நேரத்திலே இலங்கைக்கு டொலர்களை கொண்டு வருவதிலே தடை இருக்கின்றது, பொருளாதார நெருக்கடியிலே எங்கட பிரதேசங்களை கட்டியெழுப்பதிலே பாரிய தடை இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டிய போது அவர் கூறினார், இப்போதைய அரசாங்கத்தில் இந்த தடை எதுவும் கிடையாது, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு விட்டன, முன்னைய அரசாங்கங்கள் போல அல்ல, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் இந்த தொல்லியல் திணைக்களத்தினுடைய நெருக்கடிகள் எல்லாம் தீர்க்கப்பட்டு விட்டன. நீங்கள் என்னை நோக்கி நீங்கள் தேவையற்ற விதமாக இனவாதத்தை கிளறாதீர்கள், உங்களுடைய தேவை பெரியதொரு குண்டை வெடிக்க வைத்து அந்த குண்டின் வாயிலாக ஒரு இனவாதத்தை கிளப்பி நாட்டிலே பிரச்சனையை ஏற்படுத்தி உங்களுடைய அரசியல் தக்க வைப்புகளை மேற்கொள்வது தான் என்று அவர் என்னை பார்த்து கூறினார். நான் அந்த சந்தர்ப்பத்திலே அவருடைய மனச்சாட்சியை தொடும் வகையிலே நான் சில கேள்விகளை கேட்டேன். எனக்கு பல தடவைகள் அதற்கு இடமளிக்கப்படாது. நான் ஒரு பிரதேச சபையினுடைய தவிசாளர், ஒரு நிறைவேற்று அதிகாரி, இந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய ஒரு முதற் பிரஜை என்றதுக்கும் அப்பால் அந்த அந்தஸ்தையும் மீறி எனக்கு மக்கள் வழங்கியிருக்கிற ஆணையையும் மீறி அவர்கள் என்னால் கருத்து தெரிவிப்பதை தடுப்பதற்கு முயற்சித்தார்கள். கூட்டத்தை முடிவுறுத்துவேன் என்று அச்சுறுத்தினார். நான் சொன்னேன், இது மக்கள் சார்ந்த விடயம், இந்த இடத்திலே நான் பயப்படப் போவதில்லை, நீங்கள் எதை கதைத்தாலும் நான் என்னுடைய மக்கள் சார்ந்த என்னுடைய இனம் சார்ந்த உண்மைகளை முன்வைத்துத்தான் ஆவேன் என்ற அடிப்படையிலே நான் கூறினேன் அவரை நோக்கி, நீங்கள் பாருங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த டிசிசி குழுவின் கௌரவ தலைவர் அவர்களே, இந்த இடத்திலே நான் முன்வைத்த கருத்து இதுதான். உங்களுடைய அரசாங்கம் தொல்லியல் திணைக்களம் சார்ந்து இருக்கக்கூடிய பாரதூரமான தமிழ் மக்களுக்கு எதிரான இனவாதத்தை இந்த நாட்டிலே முன்னெடுக்கக்கூடிய நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய சட்டங்கள் அனைத்தையும் பக்குவமாக வைத்துக்கொண்டு அவற்றில் எந்த மாற்றங்களையும் செய்யாது, அதிலே எந்த குறைகளையும் ஏற்படுத்தாது, அதாவது தமிழ் மக்களுக்கு எதிர் நெருக்கடியை விளைவிக்கக்கூடிய சட்டங்களிலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்தாது நீங்கள் எழுந்தமானமாக சொல்லுகின்றீர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துவிட்டன. சில சமயம் நீங்கள் இன்று இருக்கின்ற தொல்லியல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளரை கூப்பிட்டு சொல்ல முடியும், உங்களுடைய அரசாங்கம் என்ற அதிகாரத்தின் பிரகாரம் இந்த நடவடிக்கைகள் அவர்கள், அதாவது தொல்லியல் திணைக்களம் இந்த பிரதேசங்களிலே கடும் கட்டுப்பாடுகளை தமிழ் மக்கள் மீது இப்போதைக்கு பிரயோகிக்க வேண்டாம் என்று கூற முடியும். அவ்வாறு கூறினால் நடைமுறையிலே பாரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சட்டங்கள் அவ்வாறே தான் இருக்கின்றன. கடந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தின் போது தமிழ் மக்கள் மீது மிக பிரதானமான இனப்படுகொலைக்கான வரலாற்று ஆதாரங்களை மூடி மறைத்தல், ஒழித்தல் என்று இனப்படுகொலை செய்வது, அதாவது வரலாற்றை அழித்தலும் இனப்படுகொலை தான், ஒரு இனத்தினுடைய வரலாற்றை. அந்த சட்டங்கள் எல்லாம் அப்படியே இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் சும்மா இங்கே எழுந்த மானமாக கூறக்கூடாது இன்று தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்திக்கப்பட்டு விட்டன. இதிலே இருக்கின்ற பிரச்சனை நீங்கள் இவ்வாறாக கூறுவது என்பது தமிழ் மக்களுக்கு செய்கின்ற அநீதியும் துரோகமும். காரணம் என்னவென்றால், இன்று தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச சர்வதேச அனுதாபத்தையும் ஒரு இனப்பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் கூட நீங்கள் அரசாங்கத்துக்கு வக்காலத்து வேண்ட வேண்டும் என்பதற்காக மூடி மறைக்க முயற்சிக்கின்றீர்கள். அவ்வாறாக மூடி மறைத்தால் இந்த அரசாங்கம், அதாவது இன்றும் தொல்லியல் திணைக்களத்திலே இருக்கக்கூடிய காட்டு மிராண்டி சட்டங்கள், பாரதூரமான தமிழ் மக்களை ஒடுக்கக்கூடிய சரத்துக்கள் அனைத்தையும் அப்படியே பாதுகாத்து கொண்டு நடைமுறையிலே அவற்றை பிரயோகிப்பதில்லை என்று கூறுவது, மேலும் ஒருவர் ஆட்சிக்கு வந்த பின்னர் அவற்றை தூசி தட்டி பிரயோகிப்பதற்கு உதவியாக இருக்கும். ஏன் உங்கள் அரசாங்கம் கூட கடந்த காலங்களிலே இப்போது கூட ஜெனிவாவிலே சென்று சொல்கின்றது, தமிழ் மக்களுக்கு எதிராக சர்வதேச விசாரணை, தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சர்வதேச விசாரணைக்கு இடமில்லை, அது தேவையற்றது என்று சொல்கின்றது. படையினரை தண்டிக்க மாட்டோம் என்று சொல்கின்றது. படையினர் பாலியல் பலாத்காரம் செய்திருந்தால் என்ன, தமிழ் மக்களை வகைதொகை என்று கொன்றிருந்தால் என்ன? உங்களுடைய அரசாங்கம் சொல்கின்றது தெளிவாக தமிழ் மக்களை கொன்றளித்தவர்கள் மீது நடவடிக்கை இல்லை என்று. ஏனென்றால் இது தமிழர்கள் என்ற அடிப்படையிலே. அதன் அடிப்படையிலே மேலும் ஒரு பிரச்சனையை சொல்லுகின்றார்கள். செம்மணியிலே இன்று எங்களுடைய மனதை உருக்கின்ற சம்பவங்கள் இவை அனைத்தும், இந்த மனதை உருக்கின்ற செம்மணி எலும்புக்கூடுகள் தொடர்பாக கூட உங்களுடைய கட்சியிலே இருக்கக்கூடிய மிகவும் பொறுப்பு வாய்ந்த உங்களுடைய அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய அதிகாரம் பொருந்திய அமைச்சர்கள் சொல்லுகின்றார்கள் அந்த எலும்புக்கூடுகள் போலியானவை என்று. எங்களுக்கு ஒன்று தெளிவாக விளங்குகின்றது, நீங்கள் சந்திரிகா அரசாங்கம் காலப்பகுதியிலே இந்த விடயங்கள் இடம்பெற்றிருந்தால் நீங்கள் அப்போது அமைச்சரவையில் இருந்தீர்கள். இந்த ஜனாதிபதி அவர்களும் அந்த அமைச்சரவையிலே விவசாய அமைச்சராக அப்படி பல்வேறுபட்ட துறைகளிலே இருந்தார். அதுபோன்று மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்தை முன்னெடுத்த போது தேசம் தேசமாக, அதாவது பிரதேசம் பிரதேசமாக சென்று 10,000 பேரை இராணுவத்திற்கு சேர்த்ததும் உங்களுடைய கட்சிதான். அதன் அடிப்படையிலே தான் நீங்கள் இன்று ஒரு அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்றும் தமிழ் மக்களின் வாக்குகளில் வந்த போதும் இந்த தமிழ் மக்களிடத்திலே செல்வாக்கு, அதாவது தமிழ் மக்களுக்கு நீங்கள் நியாயமான தீர்வொன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருந்த போதும் இந்த உங்களுடைய அரசாங்கத்தை நியாயப்படுத்தும் முகமாக தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்காது தமிழ் மக்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதாக பூசி மெழுக பார்க்கின்றீர்கள். இந்த நிலைமை என்பது கடுமையான விபரீதமான முடிவுகளாகும். எங்களுடைய இனத்தை இவர்கள், அதாவது ராஜபக்ஷ நேரடியாக துப்பாக்கி கொண்டு அழித்தார், இனப்படுகொலை செய்தார். ஆனால் இன்று இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது எங்களுடைய இனத்தை அதாவது மென்வலுவில் அழிக்கின்ற உத்தியை கையாளுகின்றது. எங்களுடைய இனத்துக்கு ஒரு தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும், ஒரு சமஷ்டி அடிப்படையிலே ஒரு தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே எங்களுக்கு இழைக்கப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் தொடர்பிலே ஒரு பொறுப்புக்கூறல் இடம்பெற வேண்டும். அதற்கு நீதி தேவை. இந்த உள்நாட்டு பொறிமுறையின் வாயிலாக எந்த நீதியும் எட்டாது. ஆனால் இவர்கள் எல்லாரும் இணைந்த ஒரு கூட்டுக்களவாணிகள், அதாவது ராஜபக்சாக்கள், ரணில் உள்ளிட்டவர்களை இவர்கள் கூட்டுக்களவாணிகள் என்கின்றார்கள். நாங்கள் சொல்லுகின்றோம், ஒட்டுமொத்தமாக இலங்கையினுடைய அரசை ஆள்வதற்காக ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் எல்லோருமே ஒரு கூட்டு களவாணிகள். அந்த கூட்டு களவாணிகள் எங்களுடைய மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்வு விடயத்தையும் அவர்களுக்கு இருக்கின்ற சர்வதேச அங்கீகாரத்தையும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக இருக்கின்ற அங்கீகாரத்தையும் நீர்த்து போக செய்யும் உத்தியுடன் தான் இவர்கள் சொல்லுகின்றார்கள். நிச்சயமாக இதற்கு இவர்கள் இந்த ஜென்மத்தில் இல்லை, பல்வேறு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவங்களை அனுபவிப்பார்கள். ஏனென்று சொன்னால் இவர்களுக்கும் பிள்ளைகள் இருக்கின்றது. இந்த இனத்திலே இருந்து எத்தனையோ குழந்தைகள் கொன்றளிக்கப்பட்டிருக்கின்றார்கள். என்னை கூட வன்னி பிரதேசத்திலே வைத்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய விமானப்படையினர் குண்டுகளை வீசி நான் ஒரு சிறுவனாக பாடசாலையிலே படுகாயமடைந்த போது என்னுடைய பெயரை பிரசுரித்தார்கள். லேக் ஹவுஸ் பத்திரிகையிலே ஒரு விடுதலை புலிகளின் முகாம் தாக்கப்பட்டது, அவர்கள் படுகாயம் என்று சொல்லி என்னுடைய பெயரை கூட பிரசுரித்தார்கள். அந்த விவரங்களை தாங்கள் ஒரு மனிதநேய நடவடிக்கையில் ஈடுபடுவது போன்று காட்டிக்கொண்டார்கள். இவ்வாறான இந்த காலத்திற்கு காலம் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் செய்த விடயத்தை எந்த அரசாங்கம் காப்பாற்ற எத்தனிக்க கூடாது என்று நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். சிங்கள பேரினவாதத்தை இவர்கள் காப்பாற்றாது தமிழ் மக்களுக்கு நியாயமான ஒரு அரசியல் தீர்வையும் பொறுப்பு கூறலையும் இடம்பெற்ற பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூறலையும் முன்வைக்க வேண்டும். அந்த பொறுப்பு கூறலுக்கு சர்வதேச விசாரணை ஒன்றை தான் தீர்வு என்பதையும் நாங்கள் மீளவும் வலியுறுத்தி சொல்கின்றோம். இவற்றுக்கு இவர்கள் ஆப்படிப்பது அந்த நோக்கிலே இவர்கள் தாங்கள் இந்த விடயத்திலே எல்லாம் தீர்ந்து விட்டது என்று சொன்னால் சர்வதேசத்தின் முன்னிலையிலே சமர்ப்பணங்களை செய்கின்றார்கள். இங்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விட்டது என்று. இது அடிப்படையிலே அதாவது இனவாதத்துடனும் கோர முகத்துடனும் தாக்குதல் நடத்திய அரசாங்கங்களை காட்டிலும் இவர்களுடைய அரசாங்கத்தினுடைய அணுகுமுறை ஒரு மிகவும் அபாயகரமான அணுகுமுறையிலே தமிழினம் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை.